ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜோதிட சாஸ்திரத்தோட படி தாமிரத்தினுடைய தாமிர பாத்திரத்தினுடைய பயன்கள் பற்றி தாங்க. ஜோதிடத்தில் தாமிரம் மிகவும் மங்களகரமானதாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறதுங்க. மேலும் இது ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும் என்பதை நிரூபிக்கிறது. அதேபோல் சூரிய பகவானுக்கும் தினமும் செம்பு பாத்திரத்தில் நீராடினால் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்படும் அசுபங்களிலிருந்தும் நிவாரணம் பெறலாங்க. அத்தகைய சூழ்நிலையில் செம்பு தொடர்பான பல ஜோதிட பரிகாரங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இதை செய்வதன் மூலம் ஒருவரின் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவிருக்காதுங்க. அவருக்கு மரியாதையும் கிடைக்கும். அதன்படி இத்தொகுப்பில் நம்ம செம்பு தொடர்பான ஜோதிட பரிகாரத்தை பற்றி பார்க்கலாங்க. எதிர்மறை ஆற்றல், அதாவது சாஸ்திரம் படி இரவில் செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி தூங்கும்போது படுக்கைக்கு அருகில் வைத்து அதிகாலையில் எழுந்தவுடன் ஏதாவது ஒரு மரம் அல்லது செடியில் அந்த நீரை ஊற்றவும். அதன் மூலம் உங்கள் வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வெளியில போய் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? நீங்கள் மீண்டும் மீண்டும் எந்த வேலையிலும் தடைகளை எதிர்கொண்டாலும் உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் பெறவில்லை என்றால் ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி சிறிது குங்குமம் சேர்த்து தூங்கும் முன் படுக்கைக்கு அருகில் வைக்கும். அதற்கு பிறகு காலையில் எழுந்ததும் துளசி செடிக்கு அந்த நீரை ஊத்திருங்க. இதன் மூலம் உங்கள் பணியில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டால் அதை நீக்கலாம். அதே போல சண்டை சச்சரவுகள் நீங்கிறதுக்கு உங்கள் வீட்டில் ஏதேனும் பிரச்சனையில் தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்பட்டால் காலையில் குளித்த பிறகு ஒரு செப்பு பாத்திரத்தில் அரிசியை போட்டு அதில் ஒரு சிட்டிகை குங்குமத்தை சேர்த்து சூரிய தேவனுக்கு அர்ப்பணிக்கவும். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நிலைநிறுத்துங்க. மேலும் பணமும் வீட்டிற்கு வரும். ஜாதகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் தோஷங்களுக்கு பரிகாரம் என்ன தெரியுங்களா? உங்கள் ஜாதகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயின் நிலை பலவீனமாக இருந்தால் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அரச மரத்திற்கு அர்ப்பணிக்கவும். உங்கள் வாழ்வில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதிலிருந்து விடுபடுவீர்கள். நிதி நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு என்ன தெரியுமா செய்யணும்? நீங்கள் எப்பொழுது நிதி நெருக்கடியை எதிர்கொண்டால் சூரிய பகவானுக்கு தினமும் செம்பு பாத்திரத்திலிருந்து தண்ணீரை வழங்குங்கள். அது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தி நல்ல பலன்களை தரும். நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டால் அல்லது ஜாதகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயின் நிலை பலவீனமாக இருந்தால் இந்த மாதிரி குறிப்பிட்ட விஷயங்களை கவனம் செலுத்துனீங்கன்னாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை நலமாகுங்க. நன்றி, வணக்கம்.